திராவிட மாடல் என்பது சாதாரண அரசியல் முழக்கம் அல்ல. 21ஆம் நூற்றாண்டில் தமிழ்நாட்டிற்கே உரித்தான தனித்துவமான ஒரு தத்துவம். உலகெங்கும் உள்ள அனைத்து மாடல்களும் பொருளாதார உற்பத்தியில் மட்டுமே கவனம் செலுத்தும் நிலையில் திராவிட மாடல் அனைத்து மக்களுக்குமான சமமான வளர்ச்சியை உறுதி செய்து வருகிறது. கல்வி, சுகாதாரம் மற்றும் வேலை வாய்ப்பு என அரசின் ஒவ்வொரு திட்டங்களும் சமூகத்தின் அனைத்து பிரிவினரையும், குறிப்பாக அடித்தட்டு மக்களை சென்றடைய வேண்டும் என்பதில் உறுதியாக உள்ளது திராவிட மாடல். எல்லாருக்கும் எல்லாம் என உலகிற்கு உரக்க சொல்வதே திராவிட மாடல். எல்லாருக்கும் எல்லாம் என்ற ஒற்றை இலக்கை நோக்கி சவால்களை எதிர்கொண்டு மாற்றங்களை உருவாக்கும் ஒரு தொடர்ச்சியான உறுதியான முயற்சியே திராவிட மாடல். கல்வியில் புரட்சியை ஏற்படுத்திய முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், பெண்களின் முன்னேற்றத்திற்கு விடியல் பயணம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை, இளைஞர்களின் வேலைவாய்ப்பிற்காக வின்பாஸ்ட் தொழிற்சாலை, காலணி தொழிற்சாலை, அனைத்து மண்டலங்களிலும் தொழிற்பூங்காக்கள், மின்னணு உற்பத்தி நிலையங்கள், நான் முதல்வன் திட்டம், சுகாதாரத்தில் பெரும் பாய்ச்சலை நிகழ்த்திய மக்களை தேடி மருத்துவம், முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டம், நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம், மூத்த குடிமக்களுக்காக தாயுமானவர் திட்டம், உங்களுடன் ஸ்டாலின் போன்ற திட்டங்களோடு அடித்தட்டு மக்களின் சின்ன சின்ன கோரிக்கைகளை கூட கேட்டறியும் நம்ம ஊரு நம்ம அரசு எனும் புதியதோர் முன்னெடுப்போடு பல நல்ல திட்டங்களை தீட்டி இந்தியாவிற்கே வழிகாட்டும் வகையில் நல்லாட்சியை வழங்கி வருகிறது முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினின் திராவிட மாடல் அரசு. திராவிட மாடல் யாரையும் தாழ்த்தாது, அனைவரையும் சமமாக நடத்தும். திராவிட மாடல் யாரையும் புறக்கணிக்காது, அனைவரையும் அரவணைக்கும்.